கைலாயத்தில் சிவபெருமானை வணங்குகிறதை அவர் கழுத்தில் இருக்கும் பாம்பானது தன்னை தான் வணங்குகிறார்கள் என்று அகந்தை கொண்டிருந்தது. ஒரு நாள் மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் வந்து சிவனை தரிசிக்க வந்தார். உடனே கருடனை பார்த்த அந்த பாம்பானது, என்ன கருடா சௌக்கியமா என்ற அகந்தையுடன் கேட்டது. அதற்கு கருடர் அவர்கள், இருக்கும் இடத்தில் இருந்தால் எல்லாம் சௌக்கியம்தான் என்று பதிலளித்தது. உடனே கோபத்துடன் சிவபெருமான், இறைவனிடத்தில் அகந்தை இருக்கக்கூடாது என்று கூறி கழுத்தில் இருந்த பாம்பை தொலைவில் வீசினார். அகங்காரம் கொண்டது தவறு என்று உணர்ந்தது அந்த பாம்பு. ஒரு நாள் நாரத முனிவர் அந்த வழியாக வரும்போது வருத்தத்துடன் இருந்த பாம்பின் நிலையை கண்டு நடந்ததை கேட்டு அறிந்தார். அப்போது அவர், விநாயகனை வேண்டினால் நன்மை கிடைக்கும் என்றார். பாம்பும் விநாயகனை நினைத்து கடுமையாக வேண்டியது. பாம்பின் அளவு கடந்த பக்தியால் மனமிறங்கி வந்தார் நம் விநாயகர். மீண்டும் நீ சிவபெருமானின் கழுத்தில் ஆபரணமாய் அணிவாய் என்று அருளினார். அகந்தையுடன் இருப்பது யாராக இருந்தாலும் சரி, ஏன் சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பாக இருந்தாலும் சரி, சிவனின் அருகில் கூட நெருங்க முடியாது. நன்றி.